Hi, hello. Hello, hello, hi. சின்ன வயசில் சத்துணவு சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சாம்பார், முட்டை, உருளைக்கிழங்கு, பயறு சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா? இந்த சைக்கிளில் பயணம் செய்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா? இந்த பூ போட்ட பென்சில் வாங்க சண்டை பிடிச்சது ஞாபகம் இருக்கா? இந்த ஆண்டனா இல்லாத வீடே இல்லை. இந்த ஆண்டனாவை போட்டு அடித்து அடித்து திருப்பி திருப்பி எப்பா பட்ட பாடே. பூமர் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? கல் வச்சு போட்டு விளையாடி இருக்கீங்களா? இந்த பேப்பரை எடுத்து பொட்டி பொட்டி விளையாடி இருக்கீங்களா? சின்ன வயசில் இந்த காயின் எல்லாம் கூட்டி வச்ச ஞாபகம் இருக்கா? களிமண்ணில் இந்த மாதிரி பொருட்களை செய்தது ஞாபகம் இருக்கா? என்னதெல்லாம் செய்வோம்? அம்மி, உரல், உலக்க, ஸ்பூனு, பிளேட்டு, தோசைக்கல், சட்டுவம், அடுப்பு, இட்லி ஊட்டுவோம். அப்புறம் வேறு என்னதெல்லாம் செய்வோம்? பிளேட்டு, சாசரு, கப்பு, குடம். நீங்கள் இதெல்லாம் செய்திருக்கீங்களா? திருவிழா கடைக்கு போனால் இந்த பொம்மை நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? உங்களுக்கு இதில் என்ன கலர் பொம்மை ரொம்ப பிடிக்கும்? நீங்கள் சின்ன வயசில் என்ன கலர் பொம்மை வாங்கியிருக்கீங்க?
நம்ம வீட்டிலே அப்பா கிட்ட மட்டும்தான் இந்த ஃபோன் இருக்கும். இந்த டேப் ரெக்கார்டர் வச்சு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணவங்க தான் நம்ம. ஞாபகம் வருதா உங்களுக்கு? இந்த மண்ணெண்ணெய் விளக்கு தான் நமக்கு ஒளி தரும். நைட்டு படிக்கும்போ கரண்ட் போச்சுன்னா இந்த மண்ணெண்ணெய் விளக்கை தான் எரிய வைப்போம். ஞாபகம் இருக்கா? அதுவும் இந்த பிராந்தி பாட்டிலில் முக்கியமாக நம்மளே செய்வோம். ஸ்கூல் படிக்கும்போ இந்த ரப்பரில் பென்சிலை வச்சு குத்தி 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 விளையாடின ஞாபகம் உங்களுக்கு இருக்கா? இப்போவும் கிடைச்சா குத்துவோம்ல. இந்த சைக்கிளை டெக்கரேஷன் பண்ணக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பால் வாங்கி டயரில் போட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா? அது ஒரு அருமையான காலம் இல்ல? அதெல்லாம் மறக்கவே முடியாது. இது ஒரு ஸ்கேல். இதை கையில் வச்சு அடித்தா அப்படியே ஒட்டிக்கும். ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி ஸ்கேல் இப்போ எல்லாம் பார்க்கவே முடியல. அது ஒரு காலம் இல்ல? இந்த ஸ்கேலை வச்சு கோடு போடும்போது கூட அது சுருண்டுரும். கோடு கூட போட முடியாது. ஆனால் நாங்கள் வாங்கி இப்படி அடித்து விளையாடுவோம். இதுதான் அப்போ உள்ள சேவிங் செட். அப்பா யூஸ் பண்ணுவாங்க. இப்போ என்னென்னமோ விதவிதமாக வந்துட்டு. முக்கியமானது எங்கள் வீட்டில் உள்ள சுவிட்சு போர்டு இப்படி தான் இருக்கும். உங்கள் வீட்லேயும் இப்படி தான் இருந்திருக்கான்னு நம்புகிறேன். இது ஞாபகம் இருக்கா? இந்த காந்தத்தை வாங்கப்பட்ட பாடு இருக்கே.
இதுதான் ஹைலைட்டு. எழுதுறோன்னு சொல்லிட்டு கடிச்சு தின்னோம்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. ஞாபகம் இருக்கா? நீங்கள் இதை சாப்பிட்ருக்கீங்களா? நிறைய பேர் கமெண்டில் சொன்னாங்க, I love குச்சி, I love குச்சி. ஆனால் அப்போ இருந்த டேஸ்ட் இப்போ இருக்கான்னு தெரியல. அப்போ சாப்பிட்டது. இப்போ யாராவது ஏதாவது சொல்லிடுவா உள்ளோன்னு சாப்பிட மாட்டோம் இல்லை. அப்புறம் ஸ்லேட் அழிக்க அந்த நவர பச்சலை எடுத்து அழிப்போம், ஞாபகம் இருக்கா? நீங்கள் அப்படி பண்ணிருக்கீங்களா? அதை விடைக்கும் குட்டி வயசில் துப்பல் வச்சு அழிப்போம், உமிழ்நீர் வச்சு அழிப்போம். இங்கி பிங்கி பாங்கி விளையாடின ஞாபகம் இருக்கா? யாரும் இப்போ இதெல்லாம் விளையாடுறதே இல்லை, எல்லாம் மறந்துட்டாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு மொபைல் ஒன்றும் போதும். காலையில் எழும்பினோடனே மொபைல் தான், மொபைல் தான், என்ன பார்க்குறாங்களோ. ஆனால் மொபைல் கையில் இருக்கணும். நமக்கு அப்படிதான், இல்லைன்னு சொல்லலை. இந்த வளைய பென்சில் பார்த்துருக்கீங்களா? வளையிற பென்சில் நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது நீங்கள் பயன்படுத்திருக்கீங்களா? இதை வச்சு எழுதுனா எழுதவே முடியாது, அங்கே இங்கே ஆட. ஆனால் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறதுல ஒரு சந்தோஷம், என்கிட்ட இருக்கே அப்படின்னு. 2 ரூபாயோ 3 ரூபாயோ காணோம் இது அப்போ. இந்த கூடை ஞாபகம் இருக்கா? இந்த கூடையில் தான் ஒரு பிளேட்டு, ஒரு தண்ணி பாட்டில், அப்புறம் ஒரு சின்ன சாசரில் கொஞ்சம் கூட்டு வச்சு கொண்டு போனோம். ஞாபகம் இருக்கா? நாங்கள் அப்படி தான் கொண்டு போயிருக்கோம். சில பேர் வீட்டில் இருந்து எல்லாம் சோறு கொண்டு வருவாங்க, அவங்க டிஃபன் பாக்ஸில் கொண்டு வருவாங்க. ஆனால் நாங்கள் இந்த கூடையில் ஒரு பிளேட்டு, ஒரு ஜூஸ் பாட்டில், ஒரு பாட்டில் தண்ணி, அப்புறம் சாப்பிடக்கு உச்சைக்கு ஒரு சின்ன கூட்டு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு கூட்டு அம்மா தருவாங்க. அதெல்லாம் கொண்டு போய் 5 பேர் 6 பேர் சேர்ந்து உட்காந்து ஒவ்வொருத்தங்களும் கூட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிட்ட அந்த அருமையான நாட்கள்.
நினச்சாலே அப்படி இருக்குது. இப்போ அந்த லைஃப் எல்லாம் கிடைக்குமா? இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வீட்டில் சமைக்கிறத கொண்டு போவாங்க, அவங்க பாட்டுக்கு சாப்பிடுவாவ, அவங்க பாட்டுக்கு வருவாவ. இந்த ஊஞ்சல் ஞாபகம் இருக்கா? எத்தனை வாட்டி விழுந்திருப்போம்ல. ஏ தள்ளாத தள்ளாத தள்ளாத, மெதுவாட்டு மெதுவாட்டு என்னதெல்லாம் கத்திருப்போம்ல. சூப்பராக இருக்கும். எழும்பி நின்று ஆடுவோம், உட்காந்து ஆடுவோம். அழகான நாட்கள் இல்லை? ஊஞ்சல் அத்து விழுந்திருக்கா யாருக்காவது? ஆடிட்டு இருக்கும்போது டபார்னு போய் விழுந்துருக்கீங்களா? அது செம ஹைலைட்டு. சூப்பராக இருக்கும். பக்கத்துல இருந்து எல்லாரும் கைதட்டி சிரிக்கிறத பார்க்கும்போது தான் செம்மையாக இருக்கும். சின்ன வயசில் லீவ் இருந்தால் அம்மா விலைக்கு போக சொல்லுவாங்க. விலைன்னா தோட்டம். நீங்கள்லாம் தோட்டம்னு சொல்லுவீங்க, நாங்கள் கன்னியாகுமரியில் விளைன்னு சொல்லுவோம். விலைக்கு போய் விறகு பறக்கணும். விறகு பறக்கி இப்படி கட்டி தருவாங்க. நம்ம சுமந்து வீட்டில் கொண்டு போடணும். போட்டால் ஒரு ஏதாவது தருவாவ, ஒரு கருக்கோ கொஞ்சம் தேங்காயோ அப்படி ஏதாவது தருவாவ. 2 ரூபா தருவேன், வீட்டில் கொண்டு போட்டு 2 ரூபா தருவேன் அப்படியெல்லாம் சொல்லுவாவ. அதுக்கு வேண்டி அங்கேருந்து கட்டி பறக்கி சுமந்து கொண்டு வந்த நாட்கள் எல்லாம் நினச்சா சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் இந்த ஓலையெல்லாம் விழுந்து கிடச்சதை எடுத்து ஏதாவது மரத்தில் கட்டி வச்சிட்ருப்பாவ. அடுத்து நம்ம போகும்போது தலையில் கட்டது. பாருங்கடா, இந்த டயர் ரேஸு தான் செம. Cycle tyre, bike tyre, auto tyre, lorry tyre, tempo tyre, எல்லா டயரும் எங்களுக்கு தான் வரும். சூப்பராக இருக்கும்ல இந்த டயர் ஓட்டின அனுபவம். ரேஸ் எல்லாம் வைப்போம். அந்த டயரை வளைக்கும்போ என்ன அழகாக இருக்கும். அப்புறம் அந்த டயரை ஓட்டிட்டு லாஸ்ட்டு அப்படியே ஒரு அந்த குச்சியை வச்சு இப்படி வளைச்சி அதில் கீழே நிறுத்தும் போது தான் செமையாக இருக்கும். அது சுற்றி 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 வந்து விழும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இந்த மொட்டை மாடி தூக்கம், ஐயோ சூப்பராக இருக்கும்ல. இப்போ எல்லாம் எங்கே?
இந்த லீவு நாளில் நல்ல காற்றாக இருக்கும்போ இந்த பேப்பரில் தான் பட்டம் செய்வோம். இது மாதிரி கலர் பேப்பர் ஒன்றும் இல்லை. நியூஸ் பேப்பரில் ரெண்டு மூணு ஈக்குலோலாம் அங்கேயும் இங்கேயும் வச்சு நாட்டி ஒரு வாலெல்லாம் வச்சு அதில் நூல் கட்டி இப்படி இழுத்துட்டு பறந்துட்டு நடப்போம்ல. நீங்கள் அப்படி பண்ணியிருக்கீங்களா? இது ஞாபகம் இருக்கா? இது ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்து பேசுவாவ, வெட்டி பேச்சு பேசுவாவ. அந்த இடத்துக்கு அப்புறம் இருப்பிடம்னே பேர் வந்துடும். அவன் லே சுரேஷ் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்பான். இருப்பிடத்தில் இருக்கேன், இருப்பிடத்தில் அப்படின்னு சொல்லுவான் அவ. அப்படி அந்த ஒரு இடம், அந்த பேசின பேச்சுகள், அந்த நினைவுகள் எல்லாம் உங்களுக்கு வருதா? சூப்பர். எங்கள் வீட்டில் முன்னாடி ஆடு வளர்த்தாவ. ஆடு வளர்த்தப்போ இந்த இலை பறக்குன்னு இப்படி ஒரு கம்பி உண்டு. இந்த பிலா இலையெல்லாம் பறக்கு. இந்த கம்பியை வச்சு இலை கீழே கிடக்குமா, ஒவ்வொன்றா குனிஞ்சு குனிஞ்சு பறக்க முதுகு வலிக்கும்ல, அதனால இந்த கம்பியை வச்சு குத்துனா போதும். அப்புறம் அந்த ஓட்டை வழியாக அது வந்துடும். அப்புறம் அதை நீக்கி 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 பின்னாடி பின்னாடி வைக்கணும். இதெல்லாம் நல்ல ஒரு அனுபவமாக அழகாக இருக்கும். இப்போ இல்லை இந்த கம்பி கிடைக்காதான்னு இருக்குது. ஆனால் அப்போ போம்மா நீ போய் பறக்குன்னு சொல்லும். சூப்பராக இருக்கும் அது. யார் நிறைய இலை பறிக்க அப்படியெல்லாம் வைப்போம் நாங்கள். பொட்டியெல்லாம் வைப்போம். எங்கள் ஆட்டுக்குட்டியெல்லாம் நாங்கள் கொண்டு கொடுப்போம். அது அழகாக சாப்பிடும். நம் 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 நம். இதுதான்டா எங்களுக்கு கண்ணுக்கு போடிய மருந்து. கண் நோய் ஏதாவது வந்துன்னா இந்த மருந்து போட சொல்லுவாங்க. ஆனால் கண்ணுக்கு பொடியோமோ என்னதோ, எங்கேயாவது புண்ணு வந்துன்னா இந்த மருந்து தூக்கி போட்டுருவோம். அது சீக்கிரம் குணம் ஆவிரும். இதான் அப்போ உள்ள கண்ணு மருந்து. இப்போ எல்லாம் என்னென்னமோ ட்ராப்ஸ் எல்லாம் வந்துட்டு. ஹஹஹா. இந்த குளத்துல நிறைய நேரம் குளிப்போம் நாங்கள். ஆற்றுல எல்லாம் தண்ணி வந்தால் காலையில் போனால் எல்லாம் மத்தியானம் அந்த மாதிரி தான் வீட்டுக்கே போவோம். அதுவும் சாப்பிட தான் போவோம். இந்த இட நேரத்தில் அம்மா சொல்லுவாள், சீக்கிரம் குளிச்சுட்டு வரணும்னு சொல்லி விடுவாங்க. நாங்கள் பிந்தி லேட்டாக தானே போவோம். அப்போ சில பிள்ளைங்கள அம்மா மாதிரி இப்படி தான் வந்து ஒரு கம்பை எடுத்து நார் நார்னு அட்டி கொடுத்து இழுத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க.
சில அம்மாமார் விட்டுருவாங்க, வீட்டில் பெரிய தொல்லை, தொல்லை ஒளிஞ்சு போட்டுன்னு சொல்லிட்டு. சில வீட்டில் இப்படி தான் அடியெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். அதை பார்த்து நாங்கள் சிரிப்போம், செம ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு இந்த அனுபவங்கள் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பின்னு குத்திய பழக்கம் இப்போ இருக்கா? இந்த தோலில், கையில் அந்த தோலில் பின்னை குத்தி வச்சுட்டு அதை கீழே விழல கீழே விழலன்னு சொல்லி அது நல்லா இருக்கும்ல அது. இந்த ஆண்டனா இருக்க வீடுகளில் தான் இது தெரியும் அவங்களுக்கு. அந்த ஆண்டனாயை போட்டு தட்டுவோம். தட்டும்போது இந்த ஸ்க்ரீன் எல்லாம் இப்படி தான் இருக்கும். அப்புறம் லைட்டாக தெரியும். அப்புறம் கொஞ்சம் அதை ஆண்டனாவை ஆட்டும்போது இன்னும் கொஞ்சம் கூட தெரியும். அடுத்து கொஞ்சம் கூட ஆட்டும்போது கிளியராக தெரியும். நான் ஆ ஆ ஆ தெரியுது தெரியுது தெரியுது, நிறுத்த நிறுத்துன்னு சொல்லுவோம். அப்புறம் ஒரு நல்ல காற்றடிக்கும், திரும்பவும் இதே போல் ஆகும். திரும்பவும் போய் தட்டி தட்டி இருப்போம். அதெல்லாம் செம்ம ஜாலியாக இருக்கும். எங்கேயாவது இப்படி ஹேண்ட் ரயில் எல்லாம் இருந்தேன்னா இப்படி தான் ஈஸியாக வரணும்னு சொல்லிட்டு அங்கே மேலே இருந்து இப்படி தான் சறுக்கி வருவோம். ஜாலியாக இருக்கும். இது நம்ம நேரமே பார்த்தோம். பென்சில் முனையை வச்சு ரப்பரில் குத்தி குத்தி ஓட்டை போடியது. நாங்கள் இதில் டிசைன் எல்லாம் போடுவோம். பொம்மை வரைவோம், ஓட்டை போட்டு பொம்மை வரைவோம். அப்புறம் நிறைய ஃபிஷ் எல்லாம் வரைவோம், மீன் காக்கா எல்லாம் வரைவோம். எங்களுக்கு தெரிஞ்ச இதில் வரைவோம். ஐயோ, இதை பார்த்த உடனே எச்சி ஊறுது பார்த்தீங்களா? இதான் வாட்டர் ஆப்பிள். எங்கள் ஊரில் இதை கொப்புள் பழம்னு சொல்லுவோம். இதை இப்படி வெட்டி போட்டு உள்ளே கொட்டையை எடுத்துட்டு வெட்டி போட்டு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மிளகு பொடியும் போட்டு உலுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊறின அப்புறம் சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இந்த மாங்காய், புளிச்சிக்காய் இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு முந்திரி. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்களோ தெரியாது, எங்கள் ஊரில் இதுக்கு பேர் முந்திரி, நாட்டு முந்திரின்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா இருக்கும், நிறைய கொட்டை இருக்கும். அதை லைட்டு எடுத்து எடுத்து துப்பணும். அந்த விள பக்கமாக ஏதாவது போகும்போது ஏதாவது மரத்தில் இப்படி காய்ச்சி நிற்கல, அதை பறித்து தின்னுட்டு போகும்போது அது ஒரு சுகம்.
செம. இதாங்க சக்கை கொட்டை. இந்த ஜாக் ஃப்ரூட்டில் உள்ள சீடு இது. இந்த கொட்டையை கூட நாங்கள் களைய மாட்டோம். இந்த கொட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொட்டையை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிச்சி அப்புறம் இந்த சாப்பிடும்போது இதில் அந்த காந்தாரி மிளகு, உப்பும் புளியை நசுக்கி அதை தொட்டு இதை சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதுதான் இல்லை, இதெல்லாம் தான் எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு. அடிப்பொலியாக இருக்கும். இதுவும் எங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். இந்த வாழைப்பழத்தை எல்லாம் அவிச்செல்லாம் தருவாங்க. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு தான் இவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கோம். இது காளான், மஷ்ரூம். இதெல்லாம் அப்போ எல்லாம் எங்கேயாவது இருக்கும். சும்மா நம்ம அந்த பக்கம் விலைக்கு போனாலே அங்கங்கே நிற்கும். அதையெல்லாம் பறிச்சுட்டு வந்து அம்மா கூட்டெல்லாம் வச்சு தருவாங்க. சூப்பராக இருக்கும். அப்படி தான் நாங்கள் எல்லாம் காளான் சாப்பிட்டோம். இப்போ எல்லாம் காளான் எல்லாம் வளர்க்கிறாவ. அதே ஒரு பிஸ்னஸ் ஆகியாச்சு. இது வந்து இயற்கையான முறையில் கிடைக்கிற காளான். இது நிறைய இதெல்லாம் சிலது விஷத்தன்மை உள்ளதும் உண்டு, சிலது விஷத்தன்மை இல்லாத நல்ல நம்ம சாப்பிட்றது மாதிரி உள்ளதும் உண்டு. அதாவது பூத்த உடனே எவ்வளோ நேரத்துக்குள்ளே பறித்து கூட்டு வச்சு சாப்பிட்றணும். இல்லைன்னா அது ஏதோ கொஞ்சம் நிறைய நேரம் எல்லாம் ஆச்சுன்னா அது வாடி ஒரு மாதிரி போயிடும். ஆனால் இது ஒரு சூப்பர் உணவு எங்களுக்கு. இந்த ஐஸு தாங்க பாம் பாம்னு அடித்தான். ஓடி போனோம் நம்ம. ஓடி போய் என்ன ஐஸ், சேமியா ஐஸ், பால் ஐஸ், சாக்கோபார். அதான் முன்னாடி ஒரு கோன் இருக்குல்ல, அந்த கோனில் கொஞ்சம் க்ரீம் வச்சு தருவாங்க. சூப்பராக இருக்கும் அதெல்லாம். அப்புறம் இந்த வண்டியை ஏத்தத்துல எல்லாம் தள்ளி கொடுத்தா நமக்கு ஒரு ஐஸ் சும்மா தருவாங்க. அதுக்கு வேண்டியே நாங்கள் போவோம் வண்டி தள்ளாது. ஜாலியாக இருக்கும். நீங்கள் எல்லாம் போயிருக்குதுல்ல என்னதோ. நான் ஒரு பொண்ணு தான், நானே போயிருக்கேன். சூப்பராக இருக்கும். சூப்பர். ஆப்பிள் பலூனுங்க ரொம்ப பிடிச்சங்க. இந்த திருவிழா கடையில் ஃபஸ்ட்டு நாள் கொடியேற்றம் இருக்கேன்ல, அந்த கொடியேற்றத்துக்கு போகும்போது எனக்கு பெரியம்மா தான் இந்த பலூன் எனக்கு வாங்கி தருவாங்க. சூப்பர், நல்ல ஒரு அனுபவங்க. அழகாக இருக்கு. ஆனால் இப்படி அந்த கயிறை வச்சுட்டு இப்படி இப்படி கொட்டி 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 விளையாடுறது சூப்பராக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு போக முன்னாடி உடஞ்சிரும், அது வேற. சூப்பராக இருக்கும் இந்த ஆப்பிள் பலூன். இப்போ எல்லாம் மேக்ஸிமம் பார்க்க முடியல. இது நல்ல நல்ல ஒரு அருமையான பலூன், சூப்பர்.
அண்ணன் தங்கச்சி பாசம். இப்பவும் பாசம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அந்த காலத்தில் இப்படி பாசமும் உண்டு. அடின்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் தெரியாது. என்னதையும் தூக்கி எறியது, ஆட்டி ஓட்டி ஓட்டி அடியா, அது ஒரு ஸ்டேஜுங்க. அதுக்கப்புறம் போச்சு. ஐயோ அழகா இருக்கா. அதில் அம்மா அப்பா வரும் இடையில சண்டையை தீர்த்து வச்சு சூப்பராக இருங்க. இந்த பஸ்ஸில் இல்லை எங்கேயாவது தான் அம்மா அப்பா கூட்டிகிட்டு போவாங்க எங்களை. ஏதாவது லீவுன்னு பாட்டி வீட்டுக்கு மாமா வீட்டுக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போகும்போது இந்த பஸ்ஸில் இந்த ஜன்னல் சைடில் இருந்து ஜன்னல் சைடுக்கே அடிப்பிடிப்போம். அம்மா நான் அங்கே இருக்கேன், அம்மா நான் அங்கே இருக்கேன் அப்படின்னு. அப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு போகும்போது சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் எந்த சீட்டு இருந்தால் என்ன, போய் ஏறி இருக்கணும், அவ்வளோதான். அப்போ அந்த பஸ்ஸில் போகிறோன்னு சொன்னாலே ஒரு சுகம். எங்கள் வீட்டில் எல்லாம் ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்கும். நாங்கள் இப்படி தான் தூக்கி தூக்கி கொண்டு திரிவோம். அதுவும் எங்களை தள்ளி போட்டுட்டு ஓடகு பார்க்க. ஆனால் நாங்கள் இருந்தாலும் விட மாட்டோம், தூக்கிடுவோம்ல. இது நொங்கு வண்டிங்க. நொங்கு வண்டி இல்லாத இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ தான் பனை ஒன்றும் இல்லை. முன்னாடி ஃபுல்லாக இங்கெல்லாம் நொங்குது. பனை மரம் எல்லாம் இருந்தது கன்னியாகுமரியில். இந்த வண்டி ஓட்டியே எங்கள் ஒரு நாளை நாங்கள் கடத்திடுவோம். சூப்பர் வண்டி. எங்கள் அப்பா செய்து தருவாவ. நொங்கு சாப்பிடணும், சாப்பிட்டாதான் செய்து தருவாவ. ஐயோ இது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இல்லை நீங்கள் பண்ணியிருக்குதீங்களோ என்னதோ, நான் பண்ணியிருக்கேன். க்ரீட்டிங் கார்டு இந்த கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு இல்லை இது மாதிரி சின்ன சின்ன க்ரீட்டிங் கார்டு வாங்கி அக்கோ நம்ம பிடிச்சவங்கள நம்ம உள்ள லெட்டர் எழுதி happy Christmas happy new year அந்த மாதிரி எல்லாம் எழுதி இதை ஒட்டி நம்ம கூட ஞாபகம் இருக்கா? சூப்பராக இருக்கா. இதெல்லாம் எங்கள் வீட்டில் இன்னும் இருக்குது தெரியுமா? ரெண்டு ஒரு நாலோ அஞ்சோ இடையில பார்த்தேன். சூப்பர் நல்ல ஒரு மெமரிஸ். அதில் அனிதா அனிதா கிறிஸ்டல் சைனி அப்படின்னு கொஞ்சம் நேம் எல்லாம் இருக்கா. சூப்பராக இருக்குங்க.
இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு அனுபவம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ்னு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதான், மெசேஜ் போட்டு விட்டு ஏதாவது முடியும். ஆனால் இதெல்லாம் குட் மெமரிஸ் தெரியுமா? நம்ம பிடிச்ச படம் எல்லாம் வரைஞ்சி உள்ள வைப்போம். நம்மளே க்ரீட்டிங் கார்டு செய்வோம், நாங்களே க்ரீட்டிங் கார்டு செய்வோம். படம் எல்லாம் பார்டர் எல்லாம் போட்டு இல்லை சூப்பராக இருக்கும். எழுதி தமிழில் எழுதுவோம், இங்கிலீஷில் எழுதுவோம். அது ஒரு அருமையான நாட்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் க்ரீட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இதான் காத்தாடி. காத்தாடி நாங்கள் பேப்பரில் காத்தாடி இப்படி தான் செய்வோம். நேராக ஒரு கப்பை வச்சுட்டு ஒரு ஈக்கில் வச்சுட்டு இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வளைச்சி ஒரு ஈக்கில், அப்புறம் மூணு வாலெல்லாம் வைப்போம். ஒரு சில பேர் ஒரு வால் வைப்போம், ஒன்றில் மூணு வால் வைப்பாங்க. சில பேர் இப்படி மூணு சைடில் மூணு வால் வைப்பாங்க. இதெல்லாம் கேசட்டு. இப்போ எல்லாம் இதெல்லாம் தெரியாது. டிவிடி பிளேயரில் போடிய கேசட்டு. எந்த படம் பார்க்கணுமோ ஒன்று எடுத்து உள்ளே போட்டு பார்த்துறணும். இது ஞாபகம் இருக்கா? நம்ம டேப் ரெக்கார்டரில் போட்டு பாட்டுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடுவோம்ல, அதான் கேசட். இந்த மணி ஓசை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எப்போ சாப்பிட அடிப்பாவ, எப்போ வீட்டுக்கு போக அடிப்பாவ, ஐயோ உனக்கு காத்திருந்த அந்த நாட்கள் உங்களுக்கு ஞாபகம் வருதா? இதுதான் சேமியா ஐஸ். இது சேமியா. இதுதான் பொரி. இந்த ஒவ்வொரு பொரியும் எடுத்து விரலில் நூற்றி வச்சுட்டு ஒவ்வொன்றா கடிச்சு சாப்பிட்ட நாட்கள் உங்களுக்கு ஞாபகம் வருதா? இதான் இப்போ எல்லாம் நிறைய வெரைட்டியாக வந்தாச்சு. முன்னாடி அந்த விரலில் பொடியது மட்டும்தான் உண்டு. இது ஞாபகம் இருக்கா? இது எங்கேயாவது நம்ம இருத்தி வச்சோன்னா அதில் ஒட்டி இருக்கும். இது இப்போ இல்லை கொஞ்சம் ஃபேமஸாக வந்தது கொரோனா பால்னு. கொரோனா இந்த ஷேப்பில் தானே இருக்கான். இது ஞாபகம் இருக்கா? திருவிழா கடைக்கு போனேன், இந்த லைட்டு வாங்காமல் வரமாட்டோம். அம்மா எப்படி அது வாங்கி தாங்க அம்மான்னு கேட்டு கேட்டால் அது வாங்கிடுவோம் எப்படியாவது. நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கிருக்கீங்களா? இதுதான் எங்கள் வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ண. யாருக்காவது பர்த்டேனாலோ இல்லை ஏதாவது கல்யாணம்னாலோ இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில் டெக்கரேஷனாக இருக்கும். சூப்பராக இருக்கும்.
ஆனால் இது நம்மளே செய்யலாம். பேப்பரை நாலாக மடக்கி அங்கிட்டு ஒரு கட்டு, இங்கிட்டு ஒரு கட்டு, அங்கிட்டு ஒரு கட்டு, இங்கிட்டு ஒரு கட்டு, அப்படி வெட்டினாலே போதும். அடுத்தது விரித்து வச்சுட்டு சென்டரில் இருக்கிறத பார்த்து மேலே எடுக்கணும். அப்போ இது இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும். கலர் கலராக இருக்கும். இன்னும் ஒரு ரிப்பன் போல் ஒன்று இருக்கும், ஒரு பேப்பர். அந்த பேப்பரை அப்படியே லைட்டாக திருக்கி விட்டால் அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதெல்லாம் தான் டெக்கரேஷன் பேப்பராக எங்களுக்கு இருந்து. இந்த பார்த்தியெல்லாம் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதுதான் அங்கிட்டு ஒரு கட்டு, இங்கிட்டு ஒரு கட்டு, நல்லா இருக்கும். முடிஞ்சால் நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்லி தரேன். இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்க, மடக்கு கத்தரி. இந்த மடக்கு கத்தரியை சொல்லியே ஆகணும். பார்க்கறதுக்கு ஏதோ ஒன்று போல இருக்கும், ஆனால் இது மடங்கி இருக்கு. அதை நிமித்து விட்டுனா கத்திரி சூப்பர். இதாங்க எங்கள் ஷார்ப்னர். இது சின்ன ஷார்ப்னர், இது பெரிய ஷார்ப்னர். சின்ன ஷார்ப்னர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணோம், பெரிய ஷார்ப்னர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியது கிடையாது. இதுதான் கச்சி விளையாட்டு. கச்சி விளையாட்டு தெரியுமா? இது யார் இங்கே அந்த லாஸ்ட்டில் அந்த பாலை கொண்டு வர்றாலோ அவிய தான் வின்னர். இதுதான் சைக்கிள் பெல். நல்லா இருக்கு சைக்கிள் பெல். இப்போ உள்ளது என்ன பாம் பாம் பாம்னு வச்சிருக்கு. Okay, bye friends. இந்த மணலில் வீடு கட்டின ஞாபகம் இருக்கா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தூக்கம் வருது. Good night. எல்லாரும் போய் தூங்குங்க. பாய். எல்லாரும் பாய் சொல்லிட்டு போங்க என்ன. பாய்.